ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு சனிக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் காத்திருக்கிறது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி அமையும், பொதுவான நமது ராசி பலன்கள் எப்படி இருக்குங்கிற யூனிக்கான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோ நமக்கு தொகுத்து வழங்கியிருக்கிறோம். அதனால இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் இதுவரைக்கும் நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாங்க இன்னைக்கு சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆனி மாதம் முதல் நாள். இன்றைய தினம் தமிழ் மாத பிறப்புங்க. ஆனி மாதம் இந்த தினத்துல வந்து பிறந்திருக்கிறது. இன்றைய தினம் கரிநாளாகவும் அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for ever. இன்னைக்கு நமது சிம்மராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கு இரண்டாம் இடத்துல சந்திர பகவான் கேதுவுடன் இணைந்து கொண்டு காணப்படுகிறாருங்க. மேலும் பதினோராம் இடத்துல புதன், சுக்கிரன் மற்றும் சூரியன் ஆகிய கிரக சேர்க்கை அற்புதமாக அமைந்துள்ளதுங்க. பத்தாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். சோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் காரிய வெற்றிகள் அதிகரிக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம் இருக்குங்க. இப்பொழுது நீங்கள் நிறைய காரியங்களை ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. மேக்சிமம் உங்களது காரியங்கள் எல்லாத்துலயுமே நீங்க சிறப்பான வெற்றிகளை பெற முடியும். வெற்றிகரமான ஒரு பணிகளை நிறைவாக முடிக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். நீங்க செய்யக்கூடிய முயற்சிகளுக்கேற்ப உங்க திட்டமிடலுக்கேற்ப எல்லாமே சாதகமாக அமையக்கூடிய யோகம் இருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் வியாபாரம் மிகச்சிறப்பாக இருக்கும். வியாபார ரீதியாக உங்களுக்கு புதிய முயற்சிகள் நிறைய இன்னைக்கு நீங்க செய்யலாங்க. உங்களுக்கு அதன் மூலமாக தன லாபம் பெறக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. நீண்ட நாளாக உங்க மனசு உறுத்திட்டே இருந்த சில பிரச்சனைகளுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல தெளிவான முடிவு கிடைக்கும். உங்க கூட இருக்கக்கூடிய நெருக்கமானவர்களான உறவினர்கள், குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் உங்க சொந்த பந்தங்கள், சக ஊழியர்கள், கீழே பணிபுரியக்கூடிய ஊழியர்கள் என அனைவரிடமும் இன்றைய தினம் நீங்கள் வந்து கண்டிப்பாக நல்ல ஒரு புரிந்துணர்வை மேம்படுத்திக் கொள்ள முடியும். மேலும் நீங்கள் மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் இருக்கக்கூடிய உண்மைத்தன்மையை அறிந்து நீங்க முடிவெடுப்பது ரொம்ப முக்கியங்க. மற்றவங்க என்ன சொல்றாங்க அப்படின்றத நீங்க காதுல வாங்கிட்டு அதுல எந்த அளவுக்கு உண்மை இருக்குங்கிறத நீங்க அனலைஸ் பண்றது ரொம்ப ரொம்ப அவசியம். இன்றைய தினம் வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்ல உங்களுக்கு புதுவிதமான அனுபவங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. நண்பர்கள் வழியில கொஞ்சம் அலைச்சல் ஏற்படலாங்கிறதுனால ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக நீங்க ஏதாவது காரியங்கள் செய்றீங்கன்னா கொஞ்சம் திட்டமிடல் மேற்கொண்டு செயல்படுங்கள். ஆனா எதிர்பாராத வகையில் உங்களுக்கு சில உதவிகள் கிடைக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு சில மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மிக முக்கியமாக உங்க காரியங்களில் சிலவற்றை வந்து மறந்து விடுவீங்க. அதனால எந்த காரியங்களை முடிக்கணுமோ அந்த மாதிரியான காரியங்களை ஒரு லிஸ்டா ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. முதல்ல எது முடிக்கணும், ரெண்டாவது எது முடிக்கணுங்கிற ஒரு லிஸ்ட்டை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா எல்லா விதமான காரியங்களையும் நீங்க சக்சஸ்ஃபுல்லாக முடிக்க முடியும். ஸோ பட்டியலை ஏற்படுத்தி கொண்டு ஒவ்வொரு காரியங்களாக ட்ரை பண்ணுங்க நண்பர்களே. இன்றைய தினம் வெற்றிகள் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். நல்ல அனுபவங்கள் கிடைக்குங்க. மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை அப்படியே நம்பக்கூடாது. அதுல இருக்கக்கூடிய உண்மைத்தன்மையை ஆராய்வது ரொம்ப முக்கியங்க. ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் குடும்ப உறுப்பினர்களோடு சேர்ந்து நீங்க எங்கேயாவது அவுட்டிங் போகலாங்க. இன்ப சுற்றுலா போவதன் மூலமாக நீங்க அதிகமான ரிலாக்ஸேஷனை பெற முடியும். அலுவலக பணிகள்ல உங்களுடைய கூட வேலை பார்க்கக்கூடிய சக ஊழியர்கள் சில பேர் உங்களுடைய விலை மதிப்பு மிக்க சில பொருட்களை திருட வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்க கொஞ்சம் கவனமாக உங்களது விலை மதிப்பான பொருட்களை நீங்க கூடுதல் கவனத்தோட பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்களுடைய அறிவுரைகள் மூலமாக உங்க மனதில் இருக்கக்கூடிய ப்ரெஷர், மன அழுத்தம் எல்லாம் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் இன்ட்ரெஸ்டிங்கான சில ஆர்வமான சில நபர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சில நபர்களை சந்திக்கும் போது அவரை மீண்டும் எப்போ பார்ப்போங்கிற மாதிரியான ஃபீலிங் ஏற்படும். ஸோ அந்த மாதிரி நபர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைக்கி உங்களுக்கு சூப்பராக இருக்குது. எனவே மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. தொலைபேசி மூலமாக உங்களுக்கு ஆதாயம் தரக்கூடிய நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. நீங்க நினைத்த காரியங்கள் எல்லாத்தையும் நினைத்தபடி முடிக்க முடியுங்கிறதுனால இன்னைக்கு நீங்க சும்மாவே இருக்கக்கூடாதுங்க. நிறைய காரியங்களை நீங்க முயற்சித்துக் கொண்டே இருக்க வேண்டும். உங்களுக்கு காரிய வெற்றிகள் அதிகமாக இருக்கும். வெற்றி பணிகள் மூலமாக உங்களுக்கு ஊக்கம் உற்சாகம் எல்லாம் பெருகுங்க. அலுவலக பணிகள் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு கூட இருக்கக்கூடிய சக ஊழியர்கள் மூலமாக உதவிகள் கிடைத்தாலும் கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருங்க. ஏன்னா சில பொருட்களை மற்றவங்க திருடக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. வண்டி வாகன பராமரிப்புகள் ஏதாவது இருக்கு அப்படின்னா அந்த வண்டி வாகனங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், பழுதுகள் எல்லாத்தையும் நீக்கி இன்றைய தினம் சீர் செய்து இயக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அற்புதமான ஒரு நாள், மகிழ்ச்சியான ஒரு நாள். ஃப்ரெண்ட்ஸ் கூட உங்க குடும்பத்து கூட அதிகமான நேரத்தை நீங்க ஸ்பெண்ட் பண்ணுங்க. ஆனா மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை அப்படியே நம்பக்கூடாது. அதை மட்டும் நீங்க தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலுடனான காதல் உறவுகளை இன்றைய தினம் நீங்கள் மிகச்சிறந்த ரொமான்ஸ் உணர்வுகளை பெறக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கை சிறப்பாக இருக்கிற இந்த தருணத்துல நீங்களும் அதுக்கு எடுத்துக்கொள்ளக்கூடாதுங்க. உங்க வார்த்தைகளை கவனமாக இருக்க வேண்டும். தேவையில்லாத விஷயங்களை உங்க மனம் குறைந்த காதலோடு நீங்க டிஸ்கஸ் பண்ணக்கூடாதுங்க. இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்களது பெற்றோருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கும் உங்க வாழ்க்கை துணைக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அதனால திருமண வாழ்க்கை மேலும் மேலும் சிறப்படையக்கூடிய யோகம் இருக்குங்க. நீங்க இன்றைய தினம் பேச்சுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். எந்த இடத்துல எவ்வளவு பேசணுமோ அந்த அளவுக்கு தேவைக்கேற்ப பேசுறது நல்லதுங்க. அளவுக்கு அதிகமா பேசுனீங்க அப்படின்னா தேவையில்லாத டென்ஷன், தலைவலி ஏற்படக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. அதனால வார்த்தைகளை கவனமாக இருக்கணும். இன்னைக்கு சந்தோஷமான ஒரு நாள். உங்க குழந்தை பருவத்துல என்னென்ன விஷயங்கள் செய்ய முடியலையோ அந்த மாதிரி விஷயங்கள் இன்றைய தினம் செய்து தர நீங்க முயற்சிகளை மேற்கொள்வீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு மன நிம்மதி பெருகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. சந்தோஷம் பெருகும். அற்புதமான ஒரு ஆரோக்கியமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. இன்னைக்கு நீங்க சும்மா இருக்காம நிறைய காரியங்கள் ட்ரை பண்ணுங்க. வெற்றிகள் வந்து சேரக்கூடிய சிறந்த ஒரு நாளுங்க. கேட்ட இடத்துல கேட்ட உதவிகள் எல்லாமே கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. ஆனா மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை அப்படியே நம்பக்கூடாதுங்க. ஆராய்ச்சி செய்து நீங்க உண்மைத்தன்மையை தெரிந்து கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை நான் அழகாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் கிரே கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் ஃபைவ் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது சிம்மராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள், சொந்த பந்தங்கள் எல்லாமே சொல்லக்கூடிய கருத்துக்கள் இருக்கக்கூடிய உண்மை தன்மையை நீங்கள் கண்டிப்பாக கண்டறிய வேண்டியது அவசியம். நீங்க பகுத்தறிவோடு செயல்பட்டீங்கன்னா இன்னைக்கு உங்களுக்கு வெற்றிகள் வந்து சேருங்க. மேலும் ரொம்ப நாளா உங்க மனதை உறுத்திட்டே இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளுக்கு இன்னைக்கு நல்ல தீர்வு கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். சிந்தித்து செயல்படுங்கள். இன்றைய தினம் யாரெல்லாம் பூரம் நட்சத்திரத்துல நண்பர்களா இருக்கீங்களோ, இன்றைய தினம் வெளிவட்டார பழக்க வழக்கங்களை உங்களுக்கு நல்ல அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அதனால் உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். நீங்க நீங்க செலவுகளை கண்ட்ரோல வச்சுக்கணும். திடீர்னு சில செலவுகள் ஏற்படும் போது கையில வந்து சேமிப்பு பணம் இல்லை அப்படின்னா அதனால நெருக்கடிகள் ஏற்படும். அதனால பணம் நீங்க முடிந்த அளவுக்கு கூடுதல் கவனத்துடன் பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க. கொஞ்சம் சேமிப்புல கவனம் செலுத்துங்க. அப்பதான் உங்களுக்கு நெருக்கடியை சமாளிக்க முடியும். யாரெல்லாம் உத்திரம் நட்சத்திரத்துல நண்பர்களா இருக்கீங்களோ, இன்றைய தினம் எதிர்பாராத வகையில் உங்களுக்கு நிறைய உதவிகள் கிடைக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். உங்களுக்கு ஞாபக மறதி சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் இன்னைக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால சில வேலைகளை மறந்து விடுவீங்க. அதனால என்னென்ன வேலைகள் செய்யணுங்கிற ஒரு லிஸ்ட்டை முன்கூட்டியே நீங்க ப்ரிப்பேரா வச்சுக்கிறது இன்னைக்கு நல்லது. காலையிலேயே அந்த லிஸ்ட்டை நீங்க ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைய தினம் திட்டமிட்டு செயல்படுங்கள். பட்டியலை ஏற்படுத்திக் கொண்டு ஒவ்வொரு காரியமா நீங்க ட்ரை பண்ணுங்க. நண்பர்கள் வழியில கொஞ்சம் அலைச்சல் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதை தவிர்ப்பதற்கு நீங்கள் போடக்கூடிய திட்டம் வந்து உங்களுக்கு உதவிகரமாக இருக்குங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.